மக்களே, நம்ம bigg bossல அடுத்த சம்பவத்தை ஸ்டூடெண்ட்ஸ் ரெடி பண்ணிட்டாங்க அப்படின்றதான். கிட்டத்தட்ட நேத்து நைட் 2 மணி வரைக்குமே அதுக்கு மேலயுமே வந்து இஷ்யூஸ் வந்து கண்டினியூ ஆயிட்டே இருந்தது. எப்பா டே ராணா நீ ஒண்ணுமே பண்ணலன்னு சொன்னதுக்கு இவ்ளோ பெரிய ஒரு சம்பவமா, மொத்த வீடும் தலைகீழாகி எல்லாருக்குள்ளயும் இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ்னஸ் அது வந்து ஒரு டிராமாவா என்னவோ அப்படியே வந்து வெடிச்சு வெளியே வந்ததை வந்து எல்லாராலையுமே பார்க்க முடிஞ்சதுன்றதான். jefreyலாம் இந்த லெவலுக்கு அவன் வந்து ஓப்பன் அப் ஆயிருப்பானா கண்டிப்பா கிடையவே கிடையாது எந்த ஒரு சுச்சுவேஷன். ஆனா நேத்து அவன் இறங்கி ஆடின ஒரு விஷயங்கள் எம்மோடியோ அப்படின்ற மாதிரிதான் இருந்தது. riyaவா இருக்கட்டும், சவுண்டா இருக்கட்டும், இல்ல நம்மளோட விஷாலா இருக்கட்டும், deepak மட்டும் தான் சைலண்டா நின்னாரு அப்படின்ற ஒரு பாயிண்ட் நம்மளால பார்க்க முடியுது அப்படின்னே சொல்ல. சோ எல்லா பிரச்சனைக்கும் ஆரம்ப புள்ளி அங்கதான் அப்படின்றதையும் நம்ம எல்லாருமே பார்த்திருக்கோம். இப்ப என்னன்னா இந்த பிராங்க் அப்படின்றது வீக்கெண்ட் எபிசோட் வரைக்கும் கண்டினியூ ஆக போகுது அப்படின்ற ஒரு விஷயங்களும் நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. சோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஒரு டாஸ்க் கொடுத்த மாதிரி டீச்சர்ஸ்க்கும் ஒரு டாஸ்க் அப்படின்ற விஷயங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு போல இருக்கு. ஏன்னா அது நேற்று பிரச்சனையில shivakumar வந்து ஆல்ரெடி பேசியிருந்தாரு. சோ நேத்தே ஒரு சொல்யூஷன் என்னன்னா இதுக்கப்புறமா டீச்சர்ஸ் முன்னாடி லவ் பண்ணிட்டு இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி தான் பேசியிருந்தாங்க. பட் எவனோ ஒருத்தர் காலையில வந்து விஷு லவ் தர்ஷிகா அப்படின்ற மாதிரி கண்ணால எழுதியிருப்பாங்க போல இருக்கு. சோ அதை பார்த்து பிரச்சனைகள் ஆரம்பிக்க அப்படின்றதான் அசம்பிளில அதை பத்தின பேசி திரும்பவும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எழுந்து போராட்டம் பண்ற ஒரு சுச்சுவேஷன் தான். சோ varshiniக்கு சும்மாவே கோவம் வரும். அகைன் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த இடத்துல வந்து ஏதோ வார்த்தை விட்டுட்டாங்க போல் இருக்கு. என்னங்க பேசுறீங்க அப்படின்ற மாதிரி நம்ம Ranav வந்து எல்லாருக்கும் சப்போர்ட்டிவா இறங்கி அந்த இடத்துல பேசுற ஒரு விஷயங்கள் நம்மளால பார்க்க முடியுது. சோ அதனால அருணுமே என்ன சொன்னா, நீங்க தயவு செய்து ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி வார்த்தைகள் விட்டுறாதீங்க அப்படின்னா எனக்கு அவனோட பாடி லாங்குவேஜா பிடிக்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா இந்த பக்கம் deepak வந்து அவன் என்ன சொன்னாலும் கேட்பீங்களா, உங்களுக்கு எல்லாம் அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரியும் திட்டிக்கிட்டு இருக்காங்க. சோ இது எல்லாமே என்ன ஆயிடுது அப்படின்னா இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பிரின்சிபல் எங்களை பார்த்து வார்த்தை விடுறாங்க. சோ பிரின்சிபல் எங்க கிட்ட சாரி கேட்டே ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்து பேசி நீல் டவுன் போட்டு வெளியே வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது. இந்த பக்கம் தர்ஷிகா என்னன்னா, என்ன இப்ப நான் வந்து விஷால்கிட்ட பேசுறது தானே உங்களுக்கு எல்லாமே இஷ்யூஸா இருக்கு, இதுக்கப்புறம் நானும் அவனும் பேசல போதுமா அப்படின்ற மாதிரி அவங்க குழந்தைத்தனமான ஒரு சண்டையை போட்டுட்டு bigg boss வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஆனா உண்மையாவே நேத்து நைட் எபிசோட் தாறு மாறு, அது டிராமாவா இருந்தாலும் ஒவ்வொருத்தரோட ரியாலிட்டியும் வெளியே வரும்போது பார்க்க பயங்கர சுவாரஸ்யமா இருந்தது அப்படின்றதான். கிட்டத்தட்ட ஒரு பைத்தியக்கார வீடாவே அது வந்து மாறிடுச்சு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியும்னு சொல்ல. சோ இன்னைக்கும் அது கண்டினியூ ஆகும் போது இது வந்து வீக்கெண்ட்ல எப்படி வெடிக்கும் அப்படின்னா, ஒரு ஸ்டூடெண்ட்ஸா இருந்து இப்படிதான் பண்ணுவீங்களா, வெளியே இதுதான் நீங்க கத்துக் கொடுக்க போறீங்களா அப்படின்ற மாதிரி அவர் வந்து அட்வைஸ் பண்ண போறாரு. அவ்வளவுதான், இதுல வேற எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது அப்படின்ற விஷயங்கள் தான். சோ இன்னைக்கான இந்த ஒரு விஷயங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ராணுவுக்கு நாளைக்கு நாள் சப்போர்ட் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே வருது. அதை பத்தின உங்களோட கருத்துக்களையும் கமெண்டா பதிவு பண்ணிடுங்க.